அனைவருக்கும் வணக்கம். நான் ரே ஆனந்தவல்லி சொக்கலிங்கம், ஸ்ரீ தெலுங்கு தமிழ் பள்ளி ஆசிரியை. அன்புள்ள ஆசிரியருக்கு என்ற தலைப்பில் தங்களோடு என்னோட என்னுடைய ரோல் மாடல் ஆசிரியர் பற்றி கூற வந்துள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வீலுட்வெளி தமிழ் பள்ளியில் முதலாம் ஆண்டு காலடி காலடி எடுத்து வைத்த எங்களுக்கு எங்களுடைய வகுப்பு ஆசிரியராக வந்தவர் ஆசிரியை திருமதி ராஜேஸ்வரி அம்மையார் அவர்கள். அவர் எங்களுக்கு வந்தவுடன் நாங்கள் அனைவரும் மிகுந்த சந்தோஷம் அடைந்தோம். எங்களுடைய வகுப்பு ஆசிரியர் கண்டவுடன் பிள்ளைகள் தாயை துள்ளி குதித்து ஓடுவது போல் எங்கள் ஆசிரியர் கண்டவுடன் நாங்கள் அனைவரும் துள்ளி குதித்து ஓடி மனமாற மகிழ்ந்து அவரை வரவேற்ற காலம் அது. அவர் எங்களுக்கு தமிழ் மொழி பாடமும் கணித பாடமும் எடுத்தார். மிகுந்த அழகான ஆசிரியர், அன்பானவர், கண்டிப்பானவர். அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் அனைத்தும் இன்றைக்கு என் மனதில் நிலைத்து நின்று நானும் என் குழந்தைகளுக்கு என்னுடைய ஆசிரியர் பற்றி கூறி கூறுவ கூறி நான் மகிழ்ச்சி அடைந்த காலங்களும் உண்டு. அவ்வகையில் என்னுடைய ஆசிரியர் எப்பொழுதும் பேருந்தில் வருவார். அவருடைய அந்த பேருந்து வரும் வழியே நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். நாங்கள் அனைவரும் எங்களுடைய பள்ளியின் அருகில் இருந்த அந்த பேருந்துக்காக காத்து கொண்டிருக்கும் வேளையில் பஸ் வந்தவுடன் நாங்கெல்லாம் டீச்சர் வந்துட்டாங்க, டீச்சர் வந்துட்டாங்க என்று துள்ளி குதித்து கொண்டு ஓடுவோம். ஒருவர் அவருடைய கைப்பையை வாங்கி கொண்டும் நாங்கள் அவருடைய கையை பிடித்து கொண்டும் எங்கள் வகுப்பறை நோக்கி வருவதும் எங்களுடைய பசுமையான காலங்கள் அந்த காலங்கள். எங் எங்களுடைய ஆசிரியரை பற்றி நான் பற்றி நான் கூற வேண்டும்னா ரொம்ப நல்லவங்க. அவங்கள மாதிரி ஒரு ஆசிரியர் கிடைக்க வந்து ரொம்ப கஷ்டம். அந்த கதையெல்லாம் சொல்லும்போது நாங்கள் அப்படியே அந்த கதைக்குள்ளேயே போன மாதிரி எங்களை கொண்டு போவாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் அவங்கள பத்தி ரொம்ப சிறப்பா சொல்லணும்னா, வகுப்புக்கு வகுப்பறையில நுழைஞ்ச உடனே அவங்க வந்துட்டு உடனே பாடம் நடத்த மாட்டாங்க. எங்களை எல்லாரையும் பார்த்துட்டு முதல்ல ஒன்னாவது கேள்வியா கேட்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்ட பிற்பாடு தான் அவங்களுடைய பாடத்தை ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சொல்றதுக்கே நினைச்சு நினை நினைவு கூர்ந்து பார்க்கறதுக்கே ரொம்ப இன்பமா இருக்கு. அந்த ஆசிரியர் வந்து எங்களுக்கு படிச்சு கொடுத்துட்டு எங்க கூடயே தான் இருப்பாங்க. அப்புறம் அந்த ஓய்வு நேரம் வந்துட்டு பிற்பாடு எங்க டீச்சர் எங்க சாப்பிடாம இருந்துருவாங்களோ கிட்ட போய் நின்று, சாப்பிட்டீங்களா டீச்சர், காசு கொடுங்க, நாங்க போய் பசியாறு வாங்கிட்டு வரோம் சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கறமோ இல்லையோ என்ன பசியாறு வேணும், நாங்க பாட்டு காசு வாங்கிட்டு அருகில் இருந்த சிற்றுண்டி சாலைக்கு போய் பசியாறு வாங்கிட்டு வந்து டீச்சருக்கு கொடுப்போம். டீச்சர் பெரும்பாலும் எங்க கூடயே தான் இருப்பாங்க. ஒரு நாள் ஓய்வு நேரத்துல வந்து எல்லாரும் டீச்சர் கூட இருக்கிற காலகட்டத்தில் நான் வந்து அவங்க பக்கத்துலேயே உட்காந்துட்டு அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்துட்டு திடீர்னு என்னை நிமிர்ந்து பார்த்து, ஏம்மா உடம்புக்கு எதுவும் முடியலையா, ஏன் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க? இல்லை டீச்சர், நானும் பெருசாகி உங்களை மாதிரி டீச்சராக வந்துருவனா அப்படின்னு நான் கேட்டப்ப என் தலையை அப்படியே வருடி அவங்க சொன்னாங்க, கண்டிப்பாம்மா நீ நிச்சயம் ஒரு நாள் டீச்சராக ஆவேன்னு சொன்னாங்க. அவங்களுடைய வாய் முகூர்த்தமோ என்னவோ, இன்னைக்கு நான் சிறந்த ஆசிரியராக இருக்கிறதுக்கு என்னுடைய அந்த ஆசிரியர் தான் காரணம். இன்னொன்று, எங்கள் ஆசிரியருக்கு வந்து இந்த நீல சட்டைனா ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நீல வண்ணத்திலே வருவாங்க. அவங்களுக்கு நீண்ட கூந்தல், அந்த சடையை போட்டுட்டு அந்த டீச்சர் அந்த நீல உடையில வர்றது நாங்களாம் இன்னைக்கு எனக்கு டீச்சரை வந்து பார்க்கும்போது என் கண்ணு முன்னாலேயே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஆசிரியர் இப்போ வந்து கிடா மாநிலத்தில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவங்க இன்னைக்கும் என்றைக்கும் நீண்ட ஆயுள் பெற்று நல்லா இருக்கணும்னு நான் என்னுடைய ஆசிரியரை வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன் அம்மா, நீங்க என்னைக்கும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.